ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம கிளம்பியாச்சு. So welcome back welcome back to another vlog. So yes, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ் ஆயாச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பங்காளி வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறான். Indian Bengali, ah Indian Bengali, so Indian Bengali பயவுள்ள. So இவன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கேருந்து உட்காந்து வேலை இல்லாமல் வெட்டி இல்லாமல் உட்காந்து வந்து என்ன பண்ணுறான்னா வெறும் ஃபன் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கான். ஆஃபீஸ் போடா, வேலைக்கு போடா அப்படின்னா நான் ஒன்றாந்தேதி போவேன், ஆறாம் தேதி போவேன், பத்தாம் தேதி போவேன், பன்னெண்டாம் தேதி போவேன்னு சொல்லிட்டு இருக்கான் அந்த பிள்ளை கப்பேன். இந்த மாதிரி இவன் செஞ்சுட்டு உட்காந்துருக்கான். நான் சொன்னேன், போடா வேலைக்கு போடா, ஆஃபீஸ் போடா, வண்டி கேள்றா, தருவாங்கடா அப்படின்னா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கான். எனிவே, ஸோ எஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயாச்சு. நல்லா குளிச்சுட்டு முடியெல்லாம் இழுத்து போட்டு கட்டியாச்சு. பர்ஃபெக்டாக இருக்கா? எஸ். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இங்கேருந்து அரஃபாத் ஹோட்டலுக்கு போவோம். அங்கே ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா வாங்கி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு இந்த சைடே இன்றைக்கி நம்ம வீட்டு சைடே தான் நம்ம ஆன் பண்ண போகிறோம். Because வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அந்த அந்த பக்கம்லாம் போயிட்டோம்னா வச்சு நம்மளை சம்பவம் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம இந்த சைடே வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி இந்த சைடே நம்ம ஓட்டிக்க போகிறோம். அந்த சைடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டால் அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னும் நம்மளுக்கு நானூறு டார்கெட் முடிக்கிறதுக்கு ஏழு ஏழு தான், which is இன்றைக்கி மேபி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஓகேவா? சரி வாங்க பார்க்கலாம். அப்புறம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா போயிடும். எஸ், ஸோ முதல்ல இங்கே ரூமுக்கு கிளம்புவோம். Because எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. ரூமில் இப்போ யாருமே இல்லை, அண்ணன் மட்டும் தான் இருக்கார் வெளியே. அவர் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்தோடனே இன்றைக்கி நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. முழிக்கிறான் முழிக்கிறான் பார்க்குறான், என்ன இவன் பேசிக்கிட்டான், நம்மள எதுவும் திட்டுறானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எய் சோச்சரனாக்கு காலி வாலி தோணி தேர பப்ஜி பப்ஜி விளாட்றா லூசு பையன், வீட்டுக்கு போய் சம்பாரிச்சு காசு அனுப்படாடா, பப்ஜி விளையாடிட்டு இருக்குது பண்ணாட. ஓகே கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம் டியூட்டிக்கு. வாங்க வண்டியை வார்ம் அப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். வெளியே வாங்க, நீங்களாம் நின்றுக்கிட்டு பயங்கரமாக காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ எஸ், வாங்கோ கிளம்புவோம். அண்டு நம்ம வண்டி சேல்ஸ் பண்ணுறதுக்கு சொல்லியிருந்தோம், இன்னும் யாரும் கஸ்டமர் வரல. லட்சி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க ஃபஸ்ட்டு போய் வண்டி வார்ம் அப் பண்ணுவோம். எப்படி கத்திக்கிட்டு இருக்கானுங்க பாருங்க மேட்ச் போட்டுக்கிட்டு. ஏய் சர்பாத் ஹோட்டலுக்கு வந்தா பாய் மிர்ச்சி தானே யார்?
दे दो दे दो, पीछे ऑलरेडी जली पड़ी है, थोड़ा और जला।
हाँ दे दो दो अरे एक नंबर लेके आओ चटनी. ஓகே கைஸ், ஸோ சமோசா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அரபாத் ஹோட்டலில் வந்து விட்டது. இன்னும் இங்கே வந்து நிறைய ஐட்டம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்குறாங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி கடையில் லைட்டிங்லாம் போட்டிருக்காங்கப்பா. ஏன் ஓகே, நிறைய ஐட்டம் நம்ம அடிக்கடி காமிச்சதாங்க. என்ன பிரெட் அல்வா, ஸ்வீட்டு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சமோசா அடிச்சுட்டு டீயை குடிச்சிட்டு கிளம்புவோம். தலைவர் ஜாக்கெட்லாம் போட்டு இன்றைக்கி எத்தனை அடிக்கலாம் டார்கெட்டு? மூணு தடவை கை அடிச்சு இப்போ பதினஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. சாரி, மூணு தடவை கை காமிச்சு பதினஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. ஜிஃபேம்ஸ், ஒரு வழியாக நம்ம இப்போ வந்து கிளம்பியாச்சு. எங்கிட்ட அப்படின்னா நேராக ரேசிங் can first order வந்து அடிச்சிருச்சு. அரஃபாத் ஹோட்டல்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு சாப்பிட்டோம் மீன்ஸ் சும்மா ரெண்டு சமோசா ஒரு டீ இதெல்லாம் அடித்தோம். அடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து கிளம்பியாச்சு. அண்டு நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிற நியூ அரஃபாத் ஹோட்டல் இந்த இங்கே குத்துபா கிட்ட இருக்கிற நியூ அரஃபாத் ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் போடுறாங்க. ஸோ டோட்டல் ரம்ஜானில் முப்பதுக்கு முப்பது நாளும் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் நோன்பு திறக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி ஃப்ரீ. ஸோ அவங்க தரப்புலேருந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அது இதுன்னு வச்சு கொடுத்துருவாங்க. மீதி எக்ஸ்ட்ராவாக எனக்கு இது பத்தாது அப்படின்னு சொல்லி வேணுன்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். ஸோ அது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிக்க வேண்டியதான். ஸோ நோன்பு திறப்பது முற்றிலும் இலவசம் ம மாதம் ஃபுல்லாக. ஸோ கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு காலையில் சகருமே இருக்கும். சகரு வந்து ஃப்ரீ கிடையாது, அது நம்ம பே பண்ணி தான் நம்ம சகருக்கு சாப்பாடெலாம் வாங்கிக்கிற வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. உங்கள் வீடியோவில் முடிஞ்சால் சொல்லுங்கள் தலைவரே அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்லிடுறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யூஸ் பண்ணிக்கிறவங்க யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரேசிங் can so இந்த ரெஸ்டாரண்ட் வந்திருக்கு. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ வாங்க இப்போ நேராக கொடுக்கணும்னு ஓடுவோம். ஓடி போயிட்டு நம்ம எடுத்துகிட்டு ஓடி வரலாம் ஜி ஃபேம். வழியிலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம ரெண்டாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ லெஃப்ட்டுக்குள்ளே ரெண்டாவது ஃப்ளோரில் உங்களுக்கு கொடுத்தாச்சு. நெட்ஒர்க் சரியாக இங்கே வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் இப்போது அது மட்டும் இல்லாமல் நம்மளை வந்து அவுட்டரில் கொண்டு வந்துட்டான். கொய்யால டென்ஷன் ஆகுது. இப்போ அப்படியே ரிட்டர்ன் ஊருக்குள்ளே இப்போ நம்ம கிளம்பி போவோம். அடுத்தடுத்த ஆர்டர் வந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்னும் நாலு ஆர்டர் தான் நமக்கு வேணும். இந்த நாலு ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நானூறு டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ நாளைக்கு ஓட்டுறது எல்லாமே எக்ஸ்ட்ரா தான். வாங்க போகலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி விட்டோம். இரண்டாவது ஆர்டரை கொடுத்து விட்டு. இது என்னடா ஹாஸ்பிட்டலாக லார்ஜா பில்டிங் இப்படி லைட் எரியுது கச்சா முச்சான்னு. அப்பார்ட்மெண்ட், சர்வீஸ்ட் அப்பார்ட்மெண்ட். ஆமாம், அப்பார்ட்மெண்ட். இந்த இந்த அப்பார்ட்மெண்ட் ரூம் போடுறது, ரூம் போடுறது lodge. So hotel hotel room hotel rooms. Okay, so இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மெயின் ஏரியாக்குள்ளே போகணும். அப்போ தான் கொஞ்சம் நான் வந்து போனால் நமக்கு ஆர்டர்ஸ் கொஞ்சம் அடிக்க வாய்ப்புகள் உள்ளது. எங்கிட்ட நின்றுட்டு இருந்தோம்னா ஒன்றும் வராது. ஸோ அதனால் கிளம்பி ஏரியாக்குள்ளே போவோம். ஏரியாக்குள்ளே போய் நம்ம ஆர்டர்ஸே கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிப்போம் கைஸ். Let's go. ஆனால் எடுத்தோடனே அவுட்டரில் போட்டு நம்மளை கொல்றது தான் தப்பு. ஃபஸ்ட் ஆர்டர் பதினோரு கிலோமீட்டர், ரெண்டாவது ஆர்டர் மறுபடியும் பதினோரு கிலோமீட்டர். இப்போ மூணாவது ஆர்டர் எங்கே போட போகிறோம், எத்தனை கிலோமீட்டரில் போட போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ let's wait பண்ணி தான் நம்ம பார்க்கணும். அண்ட் நம்ம வண்டிக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா யாரும் கஸ்டமர் வரல. Because next month நம்ம வந்து வண்டியை சேல் பண்ணிடலான்னு இருக்கோம். சவுதிலேருந்து யாரும் இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. நிறைய பேர்கிட்ட காசும் இருக்காதுங்க, எடுத்த உடனே வாங்கிட முடியாது வெளிநாட்டுக்குள்ளே. ஸோ அதையும் என்னென்னு பார்க்கணும். இல்லைனா நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போய் ஒரு நல்ல ரேட்டுக்கு இதை வித்துற வேண்டியதான். பேக்கில் கொஞ்சோண்டு இப்போ நம்ம அந்த ஆக்சிடென்ட் ஆனது டென்ட்டுக்கெலாம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு த்ரீ ஃபோர் டேஸில் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு போகிறோம். ரெடி பண்ணிவிட்டு அகைன் அது என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் ஜிஃபன். ஸோ இப்போதைக்கு கிளம்புவோம். இப்போதைக்கு நம்ம ஆர்டர்ஸ் ஓட்டுற மாதிரியே ஓட்டுவோம். Because next month வந்து பார்த்திங்கன்னா பாதியிலே ரம்ஜான் வருது, பாதிக்கு மேலே ரம்ஜான் வந்துடுது. அதனால் அந்த டைமில் நம்மளால் ஒர்க்லாம் பண்ண முடியுமா இல்லையா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் நம்ம இப்போவே பர்ஃபெக்டாக பண்ணிக்கிறது தான் நல்லது. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஜிஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நசீம்ன்ற இந்த ஒரு அவுட்டர் ஏரியாவுக்கு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. ஆனால் ஏரியா பார்க்க என்னமோ நல்லா தான் தெரியுது, பட் ஆர்டர் வர மாட்டேங்குது. மூணாவது ஆர்டர் இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ மணி வந்து பத்து ஆயிடுச்சு.
இது வந்து வேஸ்ட்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்லிட முடியாது, ஓகேவான ஆர்டர் தான் ஆயிருக்குன்னு சொல்லலாம். Because நம்ம வந்து இன்றைக்கி வேலைக்கு வந்ததே வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு தான். ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக எட்டு மணிக்கெலாம் நம்ம சாலு பண்ணோம், ஆன் பண்ணோம் ஐடியை. ஸோ அதனால் அவ்வளோ பெருசாக ஒன்றும் ஆர்டர் இன்றைக்கி இல்லைன்னு சொல்லலாம். Because நம்ம எப்பயுமே நம்ம ஏழு மணிக்கு பண்ணுவோம். ஆனால் இனிமேல் இந்த வியாழன் வெள்ளி மட்டும் நம்ம எட்டு மணிக்கு தான் பண்ணுவோம். அதுவும் நம்ம ஏரியா பக்கம் தான். Because இந்த பக்கம் டிராஃபிக் கம்மியாக இருக்கும், ஆர்டர் கம்மியாக இருந்தாலும் டிராஃபிக்கும் கம்மியாக இருக்கும். ஊருக்குள்ளே போய் மாட்டிட்டோம், மொத்த பேரும் பார்ட்டி பண்ணுறோம், அதை பண்ணுறோம், ஃபன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நேராக இங்கே தான் வருவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் அதுலேருந்து தப்பிச்சு தான் இருக்கணும். ஸோ இப்போ நம்ம கிளம்பி கொஞ்சம் ஏரியா ஆர்டர் வர்ற ஏரியாமாக கொஞ்சம் தேடி ப தேடி பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை வர்ற இடமா பார்த்து குடு குடுன்னு ஓடி போய் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போவோம். ஸோ இப்போதைக்கு let's go. இங்கே வந்து என்னன்னா இந்த ஏரியாக்குள்ளே லேட்டாக வந்தாலும் கொஞ்சம் பக்கத்தில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஏரியா சிட்டி விட்டு அப்படியே தனியாக பா ஒரு பாக்ஸ் டைப்பில் கட்டி அமைஞ்சிருக்குது. ஸோ அதனால் வந்தால் இதுக்குள்ளேயே வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ let's என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். அண்டு வேறு என்ன இருக்குது, அவ்வளோதான். கடைக்கு போய்ட்டு ஒரு சுவிங்கம் ஒன்று வாங்கினேன், சிட்டோஸ் ஒன்று வாங்கினேன், சிட்டோஸ் ஸ்பைசி லை லைமு. ஸோ வண்டியில் வாங்கி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி டைம் பாஸ்க்காக அது வாங்கினோம். தண்ணி வந்து நம்ம ஆல்ரெடி வாங்கி வச்சுக்கிட்டோம், பிரச்சனை இல்லை. ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்தது வேறு என்ன இருக்குது, வேறு அவ்வளோதான். ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லி நிறைய இருக்குது தான். ஆனால் எதுவும் ஆர்டர்ஸ் அடிக்கலை. ஸோ நம்ம மெயின் ரோட்டு ஓரமாக போவோம், அங்கே போய் நின்றுக்கலாம். ஆர்டர் அடித்தோடனே குடு குடுன்னு நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கு அது வந்து கொஞ்சம் வசதியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலை வாய்ப்புகளை பற்றி பேச சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. நம்ம ஆல்ரெடி கல்ஃபில் இருக்கிறதால நிறைய கம்பெனியில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை பற்றி நம்ம கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கோம். நல்ல எல்லாத்துக்குமே நம்ம இப்போ ஒரு மூணு நாள் முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு vlog போட ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னு. ஸோ இப்போதைக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரு மல்டிப்பல் விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளே நேரில் நின்று நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை அரேஞ்ச் பண்ணி தரப்போகிறோம் நம்ம கம்பெனியில். ஸோ நம்ம கம்பெனியில் இப்போ நான் வந்து பேசியிருக்கேன். ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்க வராங்க, ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கிறாங்க சார். இந்தியாவிலேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்களுக்கு எப்படி சார் வேலை வாய்ப்பு கொடுக்குறது நம்ம கம்பெனியில் அப்படின்னு ஒன்று. விசாவுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போய் கொண்டு இருக்கிறது. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஆட்கள் தேவை அப்படின்பதை நான் உங்கள்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக இந்தியாவிலேருந்து வர்றவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் செலவுகள் ஆக தான் செய்யும். ஸோ அந்த செலவை ஒன்ஸு தான், ஒரு வாட்டி தான் செலவு. பட் சம்பளங்கிறது அறுபதுலேருந்து எழுபதாயிரத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் நம்ம வாங்கி கொடுப்போம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும். ஸோ அதுக்கான ஏற்பாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா போய் கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த், அதாவது இந்த ரம்ஜான் முடியட்டும், ரம்ஜான் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமான வேலைவாய்ப்பு, விசா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம பண்ண இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. இன்ஸ்டாகிராமில் ஜஸ்ட் கலாட்டான்னு டைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான அப்டேட்ஸ்லாம் அங்கே தான் வரும் உங்களுக்கு. ஓகேவா? சரி ஜி ஃபேம், வாங்கோ. ஸோ இப்போ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஜி ஃபேம், ஸோ பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஜீரோ, பன்னெண்டு நாற்பத்தி நாலு ஆயிடுச்சு. இன்றைக்கி சம்பவம் என்ன ஆகி போச்சுன்னா, ஆக்சுவலாக சவுதியில் வந்து நைட்டு மூணு மணிக்கு ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இந்த துமாமா ரோடு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம பெரும்பாலும் எந்த ரோட்டில் அதிகம் வண்டி ஓட்டுவோமோ அந்த ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுறாங்க.
ஏன் அப்படின்னா மேரத்தான் நடக்க போகிறது. ஸோ நாளைக்கு மதியம் மூணு மணி வரைக்குமே இந்த மேரத்தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம நேராக இங்கேருந்து ரூமுக்கு கிளம்புறோம். போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவோம். நாளைக்கு எப்போ கண்ணு முழிக்குதோ ஆன் பண்ணி ஐடியா ஆன் பண்ணிட்டு நாளைக்கு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ அண்ணன் அங்கே வந்து ஆஃப் போட்டு வருவார். ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு படுத்து மொபைல் நோண்டிட்டு படுத்து இந்த மொபைலை நோண்டி முடிச்சுட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்த சம்பவம். ஸோ வந்ததுலேருந்து நான் டோட்டலாக எவ்வளோ ஓட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு ஆர்டர் சம்திங் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓட்டியிருக்கோம். ஸோ இன்னையோட என்னுடைய நானூறு ஆர்டருக்கு டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட். நாளைக்கு நம்ம ஓட்ட போகிறது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராவாக தான் ஓட்ட போகிறோம். எனிவே, ஸோ வாங்க இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு போகலாம் குடு குடுன்னு. டிஃபன் சோறு வெளியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துக்கு தான் ப்ரூஸ்டட் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இவங்கள்ட்ட அந்த ருமாலி ரொட்டி மாதிரி வச்சு கொஞ்சம் நல்லா கொடுப்பாங்க, அது நல்லா இருக்கும் உண்மையிலே. ஸோ அதனால் அது சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இதை சாப்பிட்டு விட்டு இங்கேருந்து நம்ம ரூமுக்கு கிளம்புவோம். ஜிஃபேம் வாங்கோ போகலாம். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு அகைன் கண்டினியூ ஆகும். ப்ரூஸ்டட் மோட வந்துட்டோம், அதை ஷோ பண்ணிவிட்டு போயிடுறேன். கைஸ் நம்ம ஐட்டம் வந்து கொண்டு இருக்கிறது. வைங்கோ வைங்கோ. ஆ ரக் தோ பஸ். சுக்ரியா சுக்ரியா. சூப்பர் அப்ப கைஸ். ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரூஸ்டட் வந்து விட்டது. இந்த ரொட்டி எங்கடா செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? அங்கே பாருங்க, நெருப்பில் இல்லை இல்லை கலாஸ் நெருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக சுட்டு ஆவி பறக்க எண்ணெய் இல்லாமல் அப்படியே நெருப்பில் சுட்டு டுவெண்ட்டி டூ ரியாலுக்கு ஒரு செம ஒர்த்தான ஒரு ஐட்டங்க இது. இது வந்து அம்முசுன்னு சொல்லுவாங்க. இது கூட தொட்டு அழகாக நம்ம சாப்பிட்டுக்கணும். நல்லா இருக்கு. உருளைக்கிழங்கு இவங்களே ஃப்ரெஷ்ஷாக வெட்டி தான் செஞ்சு கொடுக்குறாங்க. ம் என்ன பண்ணுவேன்?
பக்கத்தான் சிக்னல் தாண்டோன்னே அப்படியே பக்கம் இருக்கல. ரெண்டு அஞ்சு ரூபாய்க்கு எடுத்து வாங்கி சாப்பிட்டோம். பெப்சி குடிக்காமலாம் வேலைக்கு ஆகாது. இதுலயே பாதி வச்சுட்டேன், இன்னும் சாப்பிட முடியல.
என்னப்பா
ஆ ஆசை தீர்ந்துருச்சு.
நல்லா இருக்கு கைஸ். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா welcome back to another day. So இப்போ அடுத்த நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்ப் அடிச்சாச்சு. ஸோ வாங்க இப்போ குடுகுடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகலாம். ஸோ இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆஹா இந்த லாரிக்காரன் நம்மள இந்த சந்துக்குள்ளே போகிற விட மாட்டான். அதுக்கு முன்னாடி அவன் வந்து ஏறிடுவான். கொஞ்சம் பொறுமையாக இருந்து நம்ம கேப் விட்டு போகிறது ரொம்ப நல்லது. அவனுக்கு ஒன்றுமே டிஃப்ரென்ஸ் தெரியாது, நமக்கு தான் பெரிய டிஃப்ரெண்ட் தெரியும். எனிவே, ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நேராக அரஃபாத் ஹோட்டலுக்கு போகிறோம் சாப்பிட்றதுக்கு. Because நேற்று நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஓட்டவே இல்லை வண்டி. பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு ஆர்டர் கூட ஓட்டலை. ஸோ இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எட்டு ஆர்டராவது கம்பல்சரி ஓட்டியிருக்கணும். அது ஏன்னா இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அப்ளிகேஷனில் ஸ்டார் டேன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நாட்களில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வண்டி ஓட்டியே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம். ஸோ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ எங்கே போச்சு, இங்கே பாருங்கள், இந்த ஷெட்யூல்லலாம் ஸ்டார் போட்டிருக்கா மேலே. ஸோ இந்த ஸ்டார் போட்ட நாட்களுக்கெல்லாம் கம்பல்சரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி மஸ்ட் பி ரிக்வயர்ட். அங்கே பாருங்கள், அதில் பெரிய ஸ்டாராக போட்டு ரிக்வயர்டுன்னு போட்டிருக்கா. You must be online on the required day. So அதில் நம்ம ஆன்லைன் இருந்தே ஆகணும். ஆனால் நம்ம ஒரு ஆர்டர் கூட ஓட்டல, ஜீரோவில் இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படியாவது நம்ம வந்து ஓட்டி முடிக்கணும். ஸோ இப்போ கிட்ட சிக்னல் இருக்குது, அப்படியே அங்கேருந்து லெஃப்ட் எடுத்து குடுகுடுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு ஏரியாக்குள்ளே போயிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் இன்றைக்கி ஒர்க்கை. ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நம்ம போகலாம் ஜிஃபேம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. Let's go ஜிஃபேம். இப்போ வண்டியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நம்ம நிப்பாட்டியாச்சு. எங்கேருந்தோ பிரேக் அடித்தா கர்ரு புர்ருன்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. எங்கேருந்து வருது ஒன்றும் தெரியலையே, என்னவா இருக்கும்? பிரேக் அடித்தா ஒரு மாதிரியாக சவுண்டு வருது. ஏதோ அடியில் தேஞ்சிக்கிட்டு நிற்கிதா? அதுவும் இல்லை. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராயல் ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து வந்து இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். Let's go G fam. Fluence, Renault Fluence, என்ன வண்டியோ இது. சரி வாங்க ராயல் ஸ்பைஸில் போய் சாப்பிடுவோம். ஆக்சுவலாக it's an Kerala hotel. So ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெஸ்டாரண்ட்லேருந்து நம்ம வாங்கியாச்சு. என்ன அப்படின்னா மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ். இதில் ஆக்சுவலாக வந்து மிக்ஸ்டில் நிறைய ஐட்டம் இருக்கும். நம்ம அன்றைக்கி ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க. பீஃபு, ப்ரௌனு, முட்டை, சிக்கனு, ஸோ இதெல்லாமே இருக்குது. Let's try. இதை வந்து இப்போ நம்ம ட்ரை பண்ணிவிட்டு கிளம்புவோம் ஜி ஃபேம். வாங்கோ. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். ஸோ வாங்கோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். இது என்னடா ஹோல்டரு மாட்டிட்டியா அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் கேட்பீங்க. இது ஒரு தேவையில்லாத ஹோல்டர். இது எப்போ வேணாலும் மொபைல் கீழே விழுவும். அந்த ஒரு பயத்தோடயே ஓட்டணும். நம்பி வாங்கினேன் குவாலிட்டி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பட்டு டோட்டலி கொலாப்ஸ்டு. இந்த இது வந்து கொலாப்ஸ் பண்ணிடுச்சு நம்மளை. ஸோ அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மசீஃப் முதல் ஆர்டர் வந்திருக்கு. இப்போ மசீஃப் போகணும். மசீஃப்லேருந்து நம்ம எடுத்து அடுத்த கட்ட இதுக்கு போகணும். ஸோ வாங்க இப்போ நம்ம குடு குடுன்னு போவோம். இதை வச்சுக்கிட்டு நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போக முடியாது. ஸோ இது எங்கே போக சொல்லுது என்னைய? இது இந்த இடத்துக்கு போக சொல்லுது. இந்த இடத்துக்குலாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. கிட்ட போயிட்டு நம்ம யூட்டன் போட்டுட்டு சந்து வழியாக இப்போ நான் பூந்து வெளியே போகணும் கைஸ். ராயல் ஸ்பைஸில் வந்து நம்ம சாப்பிட்டோம். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. மிக்ஸு ஃப்ரைட் ரைஸில் பீஃபு அண்டு எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறாங்க. எல்லாமே கலந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ்னால் chicken fried rice, egg fried rice and beef fried rice கூட நம்ம பார்த்துருக்கோம். இங்கே ப்ரௌன் ஃப்ரைட் ரைஸ் கூட பார்த்துருக்கோம். பட் இவங்க நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரே டைமில் அனுபவிச்சு பார்க்கணும் அப்படிங்கும்போது ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஒரே டைமில் பார்த்துக்கலாம். நல்லா இருக்குது உண்மையிலேயே. ஸோ ஒரே இதில் வாங்கினா டுவெண்ட்டி ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கம்ப்ளீட் ஆகிடுது. எனிவே ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு வண்டி வேறு இடிச்சிக்கிச்சு. டிராஃபிக் அதனால தான் இருக்குது. ஒரு லேடிஸ் வந்து ஒரு டயனா வண்டியை வந்து, டயனா வண்டி இல்லை, ஒரு பிக்கப் வண்டியை வந்து தட்டி விட்டுருச்சுன்னு சொல்லலாம்.
எல்லாம் போட்டி போட்டு உள்ளே போனால் நான் யூட்டன் அடிக்கிறேன், நீ யூட்டன் அடிக்கிறேன்னு சொல்லி வம்பு பண்ணிட்டாங்க. எனிவே ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எப்படியாவது யூட்டன் அடித்து கிளம்புவோம் இங்கேருந்து. லொக்கேஷன் பிக்கப்பு பாருங்கள், கொய்யாவில் நாலு கிலோமீட்டருங்க. என்னடா பண்ணுறது மனுஷன். போடா போடா ஏப்பா சீக்கிரம் போ. இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்புவோம் கைஸ். எப்படியாவது நம்ம யூட்டன் அடித்து ஓடி ஆகணும். வாங்க போகலாம் ஃபஸ்ட்டு. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடர் ஹவுஸ் வந்துருச்சு. இந்த பண்ணாடை நம்மளை வெளியில நிப்பாட்ட சொல்லுவோம். ஒரே ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. உடனடியாக போய் எடுத்துகிட்டு வந்துடும். வீடியோவும் இந்த மாதிரி இடத்துல ரொம்ப நேரம் கொஞ்சம் நேரம் வீடியோ தான். அதுலேயே கால் பண்ணி யாரோ டிஸ்டர்ப் பண்ணி விட்றாங்க. அவங்களுக்கு தெரியாது நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோன்னு. எனிவே இந்த ஸ்லைடர் ஹவுஸ்லேருந்து எடுத்துகிட்டு கொடுக்கணும்னு ஓடி வரலாம் ஜி ஃபேம். வாங்க போகலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி பரவாயில்ல, ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா போட்டுட்ருக்காப்புல. அதனால் இப்போ நம்ம வந்து எட்டாவது ஆர்டர் எடுக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு நாலு மணி நாலரை மணி சம்திங் ஆரம்பித்தோம். Already late, order ready, arrived மர்ச்சன்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருவோம். ட்ரிபிள் செவன் பர்கரும், ட்ரிபிள் செவன் ட்ரிபிள் அதாவது triple seven triple seven burger கடை பேரை பார்த்தீங்களா? ஓகே, அவன் எங்கே இருக்கான்னு சொல்லி அவனை தேடி கண்டுபிடிப்போம். இந்த பயபுல இங்கே தான் இருக்கிறான். இவனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொண்டு போவோம். கைஸ், ரீசெண்ட் டைமில் நம்ம இப்போ போட்டுட்டு இருக்க பிளாகுக்கு நான் மைக்கை யூஸ் பண்ணலை. Because நான் எப்போ வீடியோ ஷூட் பண்ணுறேன் எப்போ ஷூட் பண்ணலைங்கிறது எனக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்கு. இரும்பு குப்பை தொட்டி. ஓகே சரி வாங்க, இங்கேருந்து இப்போ நம்ம பர்கர் எடுத்துகிட்டு கிளம்புவோம். இதுதான் அந்த கடையா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். Yes, triple seven burger, this is the restaurant. Order ரெடின்னு வருது. ஆனால் பதினோரு ஐட்டம். செக் செக் பண்ணலாம் வாங்க. எஸ், ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இப்போ வந்துட்டோம். ஸோ எடுத்தாச்சு, வண்டிக்கு வந்தாச்சு, கிளம்புவோம். கஸ்டமர் வீடு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு நிமிஷம் ஒம்பது, என்னடா அது இப்போ தான்டா எட்டு சில்லற காமிச்சிச்சு, ஆறு சில்லற காமிச்சிச்சிங்க. அதுக்குள்ளே எப்படி ஏற்றி காமிக்கிறான்னு ஒன்றும் தெரியலையே. இருங்க லொக்கேஷனை மாற்றி பார்க்குறேன். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு கிலோமீட்டர் குறைந்திருக்கிறது ஜி ஃபேம். ஸோ வாங்க இப்போ நம்ம குடுகுடுன்னு போயிட்டு சுக் தைபால போவோம். ஆனால் கொஞ்சம் ஏரியா வந்து டேஞ்சரான ஏரியாவில் தான் கொண்டு போயிட்டுருக்கான். பட் ஆர்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டாக கொடுக்குறான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயும் இல்லை, ரொம்ப தூரமும் இல்லை, டீசெண்டான ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. பாருங்க எல்லா ரெஸ்டாரண்ட்டில் பாருங்கள், உட்காந்து வெளியே உட்காந்து எப்படி ஃபன் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கேமரா ஃபோக்கஸ் ஆகிறதுக்குள்ளே இடமே காலி ஆயிடுச்சு. எனிவே ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நேராக ஓடுவோம், போயிட்டு இந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுவோம். இதை பிடிச்சிட்டு ஒன்பதாவது எடுப்போம். ஓகேவா? இப்போ நம்ம ஓட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே நம்மளோட டார்கெட் கம்ப்ளீட் பண்ணி எக்ஸ்ட்ராவாக தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பை பற்றி இந்தியாவிலேருந்து கேட்டுட்ருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நம்ம விசா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கவலைப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்ல தகவலோட உங்ககிட்ட நான் வரேன். ஓகேவா? ஆனால் செலவு தாங்க ஜாஸ்தி ஆகுது. ஒன்ஸ் செலவு பண்ணால் பிரச்சனை கிடையாது. எழுபது ரூபா மாதம் சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசியிருக்கோம். என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஓகேவா? ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கோம் கம்பெனியில். எனக்கு விசா கொடுப்பா, நான் ஆள் கூப்பிட்றேன் இந்தியாவிலேருந்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். கொடுத்தால் சக்ஸஸ். ஸோ பேசிட்டு சொல்கிறேன்ப்பா ஓனர்கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தலைமை அதிகாரிகிட்ட சிஇஓட்ட பேசிட்டு சொல்லணும் அப்படின்னாங்க. பார்க்கலாம் என்ன பேசிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத. ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போவோம், இந்த இதை கம்ப்ளீட் பண்ணுவோம். அடுத்த மாதம் நம்ம வண்டியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரி பண்ண போகிறோம். பேக்கில் இடிச்சிருந்ததில் இடிச்சுட்டு புது டேஞ்சர் லைட்லாம் மாட்டிட்டு வண்டிக்கு எஃப்சி காட்ட போகிறோம். வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எஃப்சி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை சேல் பண்ண போகிறோம். நம்ம ஜிஃபேம் யாராவது சப்ஸ்கிரைபரே வாங்கிட்டாலும் ஓகே தான், இல்லைனாலும் மார்க்கெட்டில் போய் என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்கோம் ஆன்லைனில் போட்டு விற்றுற வேண்டியதான், இல்லைனாலும் மார்க்கெட்டில் போய் விற்றுற வேண்டியதான். ஸோ நெக்ஸ்ட் மந்த்து நம்ம விற்றுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் எடுக்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? ஸோ மறக்காமல் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எஸ் நான் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துருக்கேன் ப்ரோ. ஸோ நீங்கள் சொன்ன டைம் இந்த டைம் வரைக்குமே நான் பார்த்துட்டு தான் ப்ரோ இருக்கேன், நல்லாயிருக்கு ப்ரோ, இப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கீப் சூப்பர். ஓகேவா? நிறைய நம்ம கண்டென்ட்ஸ் வந்து கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ண போகிறோம். நிறைய சேஞ்சஸ் வரப்போகிறது. ஸோ அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். வெற்றியோ தோல்வியோ மோதி தான் பார்த்துருவோமே அப்படின்ற ஒரு இது ஆட்டத்தில் தான் இது வரைக்கும் நான் போய்கிட்டு இருக்கேன். இன்னமும் வெற்றியோ தோல்வியோ ஓடி பார்த்துருவோம், மோதி பார்த்துருவோம், செஞ்சு பார்த்துருவோம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுதான். செஞ்சிருவோம் வாங்க, எல்லாரும் கூட சேர்ந்து பயணிப்போம். ஓகேவா? வாங்க இப்போ இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த கட்ட வேலைக்கு போகலாம். Fam G fam G fam sorry guys, ரொம்ப நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் வந்தே இருக்க மாட்டேன். அப்படியே ஓட்டம் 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 ஓட்டம்னு போயிட்டு இப்போ தான் நம்மளுக்கு லொக்கேஷன் வைக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்படியே ஃபோனை சார்ஜ் ஏற்றிட்டு இருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆயிடுச்சுங்க. கரெக்டாக இன்றைக்கி நம்ம ரூம்லேருந்து கிளம்புனதுலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது வேறு ஒன்றும் இல்லை, ஒர்க் ஷாப்பு தான். அப்படி லைட்டை போட்டு வச்சுருக்காங்க, பளீர்னு கண்ணே வலிக்கிற அளவுக்கு. ஐயோ கேமரா. ஸோ டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்ததுலேருந்து டுவெண்ட்டி எயிட் ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு ஆர்டரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு அப்புறம் நம்ம வந்து இப்போ ஒரு பதினோரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கோம். இப்போ நேரம் எங்கடா போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு தான் போய் கண்ணெல்லாம் சொருவுது. போவோம், படுப்போம், படுத்துட்டு நாளைக்கு என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி ஷெட்யூலில் ஒரு மூணு மா மூணு மணி சாரி மூணு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அடி வாங்கிருச்சுங்க. அதை பற்றி நாளைக்கு ஆஃபீஸ் போய் விசாரிச்சே ஆகணும். ஏன்னா முக்கியமான ஸ்டார் போட்டனால அந்த அதில் ரிக்வயர்ட் டேஸ் கம்பல்சரி அதில் நம்ம ஓட்டியே ஆகணும் அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரி டேஸில் வந்து மூணு நிமிஷம் ஷெட்யூல் ஃபுல்லாகல. என்ன பண்ணுறதுன்னு தெரில. மூணு மணி நேரத்துக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தேழு நிமிஷம் தான் நான் ஆன்லைனில் இருந்திருக்கேன். அந்த மூணு நிமிஷம் எங்கே எப்படி அடி வாங்கிச்சுன்றது எனக்கு தெரியவே இல்லை. நான் ஆஃப்லைனும் போகவே இல்லை, இருந்தாலும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அது என்னன்னு சொல்லி நான் பார்க்கணும். ஸோ அதனால் நாளைக்கு ஆஃபீஸ் போய்ட்டு என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கணும். Because ஒருத்தனுக்கு ஆஃப் அன் ஹவர் போனதுக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுக்கல. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி விசாரிப்போம். இல்லைப்பா பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்கன்னா நேராக ஹங்கர் ஸ்டேஷனுக்கு மாறிடலாம். இல்லை பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இதில் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? சரி ஜிஃபா, வாங்க இப்போ நம்ம நேராக ரூமுக்கு போவோம். அண்டு வீடியோ இதோட நான் முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். Because இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா நாளுக்கு நாள் அப்படியே வீடியோ போய்கிட்டே இருக்க வேண்டியதான். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சந்திப்போம். அது வரைக்கும் love you all, tata, bye bye. Subscribe பண்ணிக்கோங்க.